திருச்சி, அரியலூர் அப்படின்னு இரண்டு இடங்கள்ல மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இந்த இரண்டு விஷயங்கள் எந்த மாதிரியான தாக்கத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களிடம் தாக்கத்தை இல்லை, கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. திருச்சி மக்கள்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டே vijay செய்த ஒரு ஒரு நாடக பேரணி தான், அப்படிதான் சொல்லணும். பேட்டி கொடுத்துருக்காங்க. காலையிலேருந்து அவர் காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டார். அவர் இப்போ தான் வந்து குளிக்க போறார், இப்போ தான் பாத்ரூம் போறார், இப்போ தான் வந்து சட்டை போடுறார், இப்போ தான் செருப்பு போடுறார், இப்போ ஏறுறாரு. காலைல ஆறு மணிலேருந்தே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை கூட்டு திரட்டி கொண்டு வந்து நிற்க வச்சு இது முழுக்க முழுக்க அது இன்னொரு விஷயமுமே பார்க்க போறப்ப அங்கே சில கண்டென்ட்லாம் இவங்களே கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு.
சார், இது மக்கள் சந்திப்பா இல்ல ரோட் ஷோவா சார்?
இது வெத்து ஷோ, அது ரோட் ஷோவும் கூட கிடையாது. ரோட் ஷோங்கிறது காட்டிலும் இது வந்து ஒரு ஒரு ஷோ தான். அவர் அவர் காருக்குள்ள உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு. அப்போ அந்த ஆட்களை எந்த மாதிரியான மனநிலையில நீங்க ரசிக்கிறீங்க? ஒண்ணுமே பேசாம காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு அந்த வேன்ல உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ற அத்தனை சேட்டையும் உள்ள உட்காந்து ரசிக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? எந்த தலைவருமே தமிழ்நாட்டில் பண்ணலையே, ஏன் உலகத்துல யாருமே பண்ணலையே.
இதுதான் அந்த புதுமையான அரசியல்.
இதுதான் புது வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வர்றது. அரசியல் தொடர்பான உரையாடல்களை கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
நம்ம ஏற்கனவே வந்து இந்த சுற்றுப்பயணம் போறதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். இப்போ vijay அவர்கள் வெற்றிகரமாக சுற்றுப்பயணம் முடித்திருக்கிறார் என்று தவெகவினர் சொல்றாங்க. அது திருச்சி, அரியலூர் அப்படின்னு இரண்டு இடங்கள்ல மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இந்த இரண்டு விஷயங்கள் எந்த மாதிரியான தாக்கத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களிடம் தாக்கத்தை இல்லை, கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. திருச்சி மக்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா கதை கதையாக சொல்கிறாங்க. அன்னைக்கு முழுவதுமே நாங்கள் எந்த இதுவுமே பண்ண முடியல, எங்களுடைய இயல்பு வாழ்க்கையே போயிடுச்சு, சிறு சிறு வியாபாரம் கூட நாங்கள் வந்து கடைகள்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு முழுவதுமாக அவங்க வந்து குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை, ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. அந்த மக்கள், திருச்சி மக்கள் மத்தியில் ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு, அப்படி தான் சொல்லணும். அரசியல் கட்சி கூட்டம் நடத்துவது, பேரணி நடத்துவது என்பது கட்சியினுடைய வளத்தை காமிக்கிறது, அடுத்தவர்களுடைய கோபத்தை சம்பாதிச்சிடக்கூடாது. இந்த இந்த முழுவதும் அப்படிதான் நடந்தது. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டே vijay செய்த ஒரு ஒரு நாடக பேரணி தான், அப்படிதான் சொல்லணும். இல்லை, இது முழுக்க முழுக்க இது ஆட்களை காலையிலிருந்தே திரட்டி கொண்டு வந்து வச்சு அவர்களை வந்து இந்த உற்சாகம் இதில் அவர்களை அவர்களை வந்து ஆட வச்சு பாட வச்சு அவர்களை ஓட வச்சு அவர்கள் கோமாளித்தனத்தெல்லாம் செய்ய வச்சு அதை உள்ளே இருந்து ரசித்து பார்க்கக்கூடிய மனநிலையில தான் vijay இருக்காரு. நான் அப்படித்தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து ஏர்போர்ட் இறங்குறாரு, ஒரு மீட்டிங் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க, கூட்டத்தை ஒதுக்கிட்டு அங்கே பேசிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஆமா சார்.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இவர் பேசிட்டு இருப்பாரு, சைடில் ஒரு ஆம்புலன்ஸ் போகும். அப்போ ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி விடுறவங்க அப்பா தலைவர் அந்த இடத்துக்கு போகணும்பா ஒதுக்குன்னு ஒதுக்கிட மாட்டாங்களா?
ஆமா.
அப்போ திட்டமிட்டே தானே பண்ணுறாரு. அப்போ திட்டமிட்டே நான் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு ஆறு மணி நேரம் ஆகிறது அப்படின்னு காட்டுறதுக்காக ஒட்டுமொத்த மீடியாவும் சில மெயின் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பெய்டு பெய்டு கொடுத்துருக்காங்க. காலையிலேருந்து அவர் காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டார், அவர் இப்போ தான் வந்து குளிக்க போகிறார், இப்போ தான் பாத்ரூம் போகிறார், இப்போ தான் வந்து சட்டை போடுறார், இப்போ தான் செருப்பு போடுறார், இப்போ ஏறுறாரு. காலைல ஆறு மணிலேருந்தே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை கூட்டு திரட்டி கொண்டு வந்து நிற்க வச்சு இது முழுக்க முழுக்க அது இன்னொரு விஷயமுமே பார்க்க போகிறப்ப அங்கே சில கண்டென்ட்லாம் இவங்களே கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேரை வந்து வைரல் ஆகட்டும் அன்னைக்கு அவங்க பண்ணாங்கன்னா சோசியல் மீடியாவில் பெருசாக போகும்னு இவங்களே அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா எந்த அரசியல் கட்சியிலையும் இந்த இந்த உதாரணத்துக்கு சொன்னால் அவங்க வந்து ஒரு உணர்ச்சி மிகுந்தில் பேசுறது, எங்கள் தலைவர் தான் அவங்க அடுத்த அடுத்த கட்சியை திறந்தாலும் பேசுறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு அன்னைக்கு வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வைரலாக போகணும்.
என்ன மாதிரி விஷயங்கள் சொல்றீங்க?
அன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அவர் முடிக்கிற வரைக்கும் இங்கே எந்த உலகத்தில் எந்த நிகழ்ச்சியும் நடக்காத மாதிரியும் தமிழ்நாட்டில் எந்த நிகழ்ச்சியும் நடக்காத மாதிரியும் ஃபுல்லாக கவர் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து திட்டமிட்டு இன்று முழுவதும் தன்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
இப்போ அதைத்தான் வந்து செய்கிறாங்க. இது எல்லாமே இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொடுக்கக்கூடிய அந்த பிளான் படி தான் நடக்குது. இவர் இத்தனை மணிக்கு வரணும், இங்கே நிற்கணும், இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகணும், வேனில் நீங்கள் எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க, சாப்பாடு கப்பாடெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ அங்கே போகிறது. அப்போ தலைவர் வராம ஒதுங்கினா அது அதை மீறி அவன் நின்றுவானா?
கண்டிப்பா
இப்போ அந்த அந்த கூட்டத்தில் நம்ம சாம்பிளே சொல்லாமே அழகாக ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் போகும், vijay வேன் இருக்கும், அந்த பக்கத்துல ஒரு ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணி போகும். அதே மாதிரி ஒதுங்குங்க தலைவர் அந்த அந்த பாயிண்ட்ல வராங்க, எல்லாம் அந்த பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க பேசுவோம் அப்படின்னு ஒதுங்கிட்டு போக போறாங்க. போக முடியாத அளவுக்கு வந்து தலைவர்கள் அதுக்கு தொண்டர்கள் வந்து வேன்மேன் நிற்க போறாங்களா?
சார். இது மக்கள் சந்திப்பா இல்ல ரோட் ஷோவா சார்?
இது வெத்து ஷோ, அது ரோட் ஷோவும் கூட கிடையாது. ரோட் ஷோங்கிறது காட்டிலும் இது வந்து ஒரு ஒரு ஷோ தான். அது ஒரு ஒரு வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஷோ. எப்படி ஒரு ஈவெண்ட் நடத்துகிற மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே போகிறோம், அவங்க எல்லாமே பிளான் தான். ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணும், ஒரு ஹைப்பை காட்டணும் அப்படிங்கிறது திட்டமிட்டே பண்ணுறது தான். இப்போ போகணும்னா போயிடலாம். நீங்கள் அந்த இடத்துல இருந்து மரக்கடை ஜங்ஷன் பாயிண்ட்டுக்கு போகணும்னா மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் ஆகும், கொஞ்சம் கூட்டம் போனால் ஸ்லோவாக போனால் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். இப்போ ஒரு ஒரு முன்னாடி ஒரு போலீஸோ இல்லாட்டி உங்களுடைய பாடி கார்ட்ஸோ ஒதுங்குப்பா, வேன்மேலே ஏற விடாம அளவுக்கு காப்பாற்றிக்கிற நீங்கள் கூட்டத்தை ஒதுக்கி போக தெரியாதா?
சார் நிச்சயமா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் ஏன் சார் அவங்கள வந்து ஒதுக்கி விட்டு கொஞ்சம் விரைவுபடுத்தப்பட்டீங்களா?
இவங்க இவங்க வந்து அதை வந்து அனுமதிக்கலை, அதான உண்மை. அப்படித்தானே பார்க்கணும். காவல்துறையிட போய் சார் அந்த கூட்டத்தை ஒதுக்கி ஒதுக்கி விட்டுருக்க மாட்டாங்களா? ஏன் பக்கத்தில் போகிற ஆம்புலன்ஸ்க்கு ஒதுங்க ஒதுங்குனவங்க இந்த வாகனத்துக்கு ஏன் ஒதுங்கல?
இப்ப vijay அங்கே இருக்க வச்சே பார்க்கணும் உங்களுக்கு ஆசையா? அவர் பேசுறது கேட்க தான் வந்திருக்கீங்க, இங்கே பேசட்டும், அடுத்த இடத்துல பேசுறதுல போய் திறன் கேளுங்க. அவர் காருக்குள்ள உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு. அப்ப அந்த ஆட்களை எந்த மாதிரியான மனநிலையில நீங்க ரசிக்கிறீங்க? அவன் ஒருத்தன் உங்களை பார்க்கணும்னு நிற்கிறான், அவன் மேல நின்று பார்த்துட்டே இருக்கிறான், அவன் முன்னாடி லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காட்டுற மனநிலை என்னது?
கண்டிப்பா.
இது வந்து அவனுடைய கோமாளித்தனத்தை, அவன் வச்சிருக்கக்கூடிய அந்த அதீதமான ஒரு ஒரு வெறியை நீங்க விளையாண்டு பார்க்கறது தானே அது.
கண்டிப்பா.
அப்ப அந்த வேலைகள்லாம் தான் நடக்குது. அது திட்டமிட்டு ஆறு மணி நேரம் ஒரு கூட்டம், பெரிய பரபரப்பு அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகம் தான் அது. இது மக்கள் மத்தியில் பெருசா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த ஒரு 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 கூட்டம் இருக்காங்க. அது ஒருமே அறியாமல் திரையில் பார்த்து ஒரே ஒரு பாட்டில் எல்லாத்தையும் மாத்திடுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க ஒரு கூட்டம் இருக்கு. அரசியல் படுத்தாத, பக்குவப்படாத, அரசியல் தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு. அவர்களை வைத்து தான் அந்த vijay இந்த விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காரு, இந்த வித்தை காமிச்சிட்டு இருக்காரு.
சார், இன்னொரு விஷயம், அதாவது விஜய்க்கு தானாகவே கூட்டம் சேரும் அப்படின்றது தான் தவெக சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எட்டு மாவட்டத்துல உள்ள நிர்வாகிகளை வர வைப்பதற்கான காரணம் என்ன சார்?
இல்ல அதுதான் சொல்றேனே, எல்லாரையும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல கூட்டி தன் கூட்டத்தை காட்டுறாரு. இதே vijay தினந்தோறும் பிரச்சாரத்துக்கு போச்சு, இந்த கூட்டம் கூட்டதான் பார்ப்போம். ஒரு ஊருக்கு போறோம், வெளியூர்ல இருந்து வந்தா தான் நீங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்போ வந்தீங்கன்னு கேட்பாங்க. டெய்லி அதே ஊருக்கு டெய்லி காலைல கேட்பாங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு போறோம் அப்படிலாம் கேட்பாங்களா?
கண்டிப்பா.
அப்போ ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வெளியில வர்றப்ப தான் ஒரு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். டெய்லி இதே பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி பண்றாரு, இதே பிரச்சாரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் பண்றாரு, துணை முதலமைச்சர் பண்றாரு. அது பத்தோட பதினொன்னா ஒரு செய்தி. வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வந்தா தான் அது தலைப்பு செய்தி ஆகும். அப்போ அது திட்டமிட்டே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். தினந்தோறும் நீங்க ஊருக்கு போங்க, யாருக்குள்ள வேணாம்னா
வார வாரம் சனிக்கிழமை ஃபுல் அட்டென்ஷனும் மீடியாவினுடைய அட்டென்ஷன் vijay மேலதான் இருக்கு.
வரணும். டெய்லி போனால் டெய்லி கொடுக்க முடியாது, மற்ற செய்திகளுக்கு போயிடுவாங்களே.
கண்டிப்பா.
நீங்க மற்ற டெய்லி அஞ்சு நாளும் போனீங்கன்னா வேற வேற செய்திகளுக்கு போயிடும். நாட்டில் எவ்வளோ நடக்கும். எடப்பாடி பழனிசாமி இவரை சந்திச்சாரும் தலைப்பு செய்தியாக போயிடும், பிரேக்கிங்கா பிரேக்கிங்கா போய் கட்டாயிரும். அப்போ அதையும் வந்து ஒட்டுமொத்தமாக மீடியா அட்டென்ஷனை ஒரு நாள் மட்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு சில மீடியாக்களை பெய்டு பண்ணி காலையிலிருந்தே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி பல மாவட்டங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து வச்சு அந்த கூட்டத்தை பிரம்மாண்டமாக நகல் விடாம காமிச்சு அவன் நிற்கிறவன் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் சாப்பிடாம உட்காந்துருக்க, நீ நீங்க ஏசி ஏசிக்காரெல்லாம் உட்காந்துருக்கீங்க, சொகுசு வாகனத்தில் உள்ள என்னென்ன எல்லா வசதிகளோட உட்காந்துருக்கீங்க.
கண்டிப்பா.
அவன் தான் வெயில நிற்கிறான். வெயில நின்று உன்னை பார்த்து உன்னை கத்தி உன்னை கதறடிக்கிறத காருக்குள்ள உட்காந்து ரசிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. நீங்க என்ன மனநிலை உங்களுக்கு அந்த மனநிலை? அப்போ ஒதுங்க, அப்புறம் அந்த பாயிண்ட்ல போய் அடுத்த பாயிண்ட்டுக்கு போட்டோம். அவரே ஒரு மைக்கை பிடிச்சி ஒதுங்க நான் போகணும். விஜயகாந்த் மை வேட்டியை மடிச்சுக்கிட்டு கூட்டத்தில் இறங்கி தொண்டர்களை பார்த்து அரவணைக்கலையா? எம்ஜிஆர் செய்யலையா? எம்ஜிஆர் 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 அப்படியே பண்ணாரு, விஜயகாந்த் அப்படியே பண்ணாரு. அந்த மாதிரி கூட்டம் வந்தால் விஜயகாந்த் இறங்கி இருப்பார், இறங்கி இறங்கிட்டு இருப்பாரு. வேஷ்டியை மடிச்சு ஒதுங்கு ஒதுங்கு நான் போனோங்க அங்கவா எல்லாரும் அப்படின்ட்டு போயிருப்பாரு.
ஒண்ணுமே பேசாம காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு அந்த வேன்ல உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ற அத்தனை சேட்டையும் உள்ள உட்காந்து ரசிக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? எந்த தலைவருமே தமிழ்நாட்டில் பண்ணலையே, ஏன் உலகத்துல யாருமே பண்ணலையே.
இதுதான் அந்த புதுமையான அரசியல்.
இதுதான் புது வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வர்றது, அப்புறம் வந்துட்டு காருக்குள்ள உட்காந்து லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி அது பண்றது, இதுதான் புதுமையான அரசியல். உலகத்துல இந்த அரசியல் யாருமே பண்ணதில்லை.
பண்ணதில்ல சார். இன்னொன்னு vijay பேசிய விஷயங்கள் திருச்சி அரியலூர்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது எல்லா கட்சிகளுக்கும் உரிமை இருக்கு. தேர்தலில் வாக்குறுதிகள் நிறைவேற்றல அப்படின்னு சொல்றீங்க. அவங்க சொல்றாங்க நாங்க அறுபது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு. இல்லை, எந்த கட்சியா இருக்கட்டும், திமுக அதிமுக எந்த கட்சியாக இருக்கட்டும், நாளைக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், நூறு சதவீதம் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது. அப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பொருளாதார ரீதியான விஷயங்கள் தேவைப்படும், பெர்மிஷன்ஸ் வாங்கணும், சில திட்டங்களை ஒரு பாலம் கட்டுறோம்னு சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துல பாலம் கட்டுறதுக்கு உண்டான போதிய இட வசதி இல்லாமல் இருக்கும், ஃபண்ட் இல்லாமல் இருக்கும், அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, மத்திய அரசோட ஃபண்டோட செய்ய வேண்டிய சில திட்டங்களா இருக்கும், மத்திய அரசு ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படிங்கிறது எந்த கட்சி வந்தாலுமே நூறு சதவீதம் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை அவங்களால நிறைவேற்ற முடியாது. இப்போ திமுக அரசாங்கம் கொடுத்துருக்க தேர்தல் வாக்குறுதிகளை பார்க்குற போது அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வர்ற டைம்ல என்ன ஆகுதுன்னா மிகப்பெரிய அளவில் கொரோனா பெருந்தொற்று காலம், அதை மீட்டெடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் போயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்டாக போயிடுச்சு. இன்னைக்கு ஒன்றிய அரசு பெருசா மாநில அரசோட ஒத்துழைப்பு இல்லை, இணக்கமாக இல்லை, ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்வி நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு மாநில அரசின் வருவாயை வைத்துக்கொண்டு மாநில அரசை ரன் பண்ணிட்டு போகணும், அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் போடணும், ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடணும், மக்கள் நல திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ப்ராக்டிக்கலா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா எதிர்கட்சிகளாக இது சுட்டி காட்ட வேண்டியது கடமை இருக்கு. நீங்க சொன்னீங்களா செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கலாம். பட் அதை தாண்டி பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
இன்னொன்னு ரிப்பிட்டேட்டிவா இருந்ததா சார்? திருச்சிலையும் சில விஷயங்கள் அதே பேசப்பட்டது, திரும்ப அரியலூரும் அதே பேசப்பட்டது அப்படி.
எழுதி கொடுத்துட்டு அவ்வளவுதான் எழுதி கொடுத்துருக்காரு, அதனால அவ்வளவுதான் பேசிட்டு இருக்கிறாரு. சரி, இவ்வளவு பேசக்கூடிய நீங்க ஏங்க நீங்க எங்களுடைய வரி பணத்துல இருந்து ஐயாயிரம் கோடி ரூபாயை எங்களுடைய கல்வி நிதிக்காக கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறீங்க. நீங்க தேசிய புதிய தேசிய கல்விக் கொள்கை என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டில சேர்ந்தா தான் பணத்தை ரிலீஸ் பண்ணுவேன்னு மிரட்டுறீங்களே, நீங்க கொடுங்க சார், மோடி சார், நீங்க பேசுவீங்களா? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அங்க மட்டும் நடுக்குறீங்க, அங்க மட்டும் பம்புறீங்க. இவரை ஸ்டாலின் முதலமைச்சரை வந்து அங்கிள்ங்கிறீங்க, பிரைம் பிரைம் மினிஸ்டர் கிராண்ட் ஃபாதர்னு சொல்லுங்க அப்போ.
இந்த தடவை சொல்ல sir, my dear C M sir.
இந்த my dear சொல்லிட்டு அப்புறம் சொன்னா கோச்சுக்கிறாங்கன்றாங்க. My dear grand பான்னு சொல்லுங்க பிரைம் மினிஸ்டர் சொல்லி சொல்லி சொல்ல முடியுமா உங்களால? அங்க பம்புறீங்கல்ல. அப்போ முழுவதுமாக திமுக எதிர்ப்பை மட்டும் வைத்து ஒரு அரசியல் பண்றாரு. அந்த அரசியல் எதிர்ப்பு, அந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் ஏகப்பட்டவர் பண்றாங்களே.
இன்னொன்னு திருச்சியில பிரதான பிரச்சனை அந்த காவிரி பிரச்சனை இருக்கு, அரியலூர்ல அனிதா விஷயம் இருக்கு. இது இரண்டையுமே vijay டச் பண்ணாமலே போயிட்டாரு, ஏன் சார்?
அதை எழுதி கொடுத்தவங்க டச் பண்ற, எழுதி கொடுத்தவங்க வச்சுக்கிட்டா வந்து பண்றாரு. அது பேப்பர்ல அது இல்லை, ஒரு பேசல.
அந்தந்த ஊர்ல போனோம்னா என்ன பிரச்சனைன்னு இருக்கோ அதன் அடிப்படையில் பேசணும். முதல் நீட்டினுடைய மரணம் அனிதா. அப்போ அங்கே அரியலூர் போகிறப்ப அனிதாவை பெரம்பலூர்ல போகிறப்ப அதை நம்ம அதை பேசிட்டு தான் நம்ம அதை அடுத்த விஷயத்துக்கு போயிருக்கணும். நீட்டுங்கிறதுனால வருஷம் வருஷம் நம்ம பிள்ளைகள் இறந்துட்டு இருக்கிறோம், இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது அடுத்த விஷயத்துக்கு போயிருக்கோம். அதை இக்னோர் பண்ணிட்டு ஒரே டெம்ப்ளேட்டான விஷயத்தை மட்டும் அது அதுவும் பேப்பர்ல,
அதுவும் அந்த டைம் vijay வந்து அனிதாவுடைய அந்த மரணத்துக்கு குரல் கொடுத்தாரு, சப்போர்ட் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதை மறந்தே போயிட்டாரு அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சியா சார்?
அந்த தே அந்தந்த நேரங்களுக்கான அரசியலே அவர் பண்றாரு, அவ்வளவுதான். ரெண்டாவது, நான் என்னுடைய கேரியரினுடைய உச்சத்தை விட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அடிக்கடி சொல்றாரு சார் இந்த வார்த்தை.
எதுக்கு உங்களை யார் விட்டு வர சொன்னா? சரி, நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், என் கை காலெல்லாம் அப்படியே துரு துருன்னு இருக்குல்ல அப்படின்றாரு. நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, பல கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, அதுல ஒரு பங்கு எடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு போங்களேன். யார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு ஏன் ஆரம்பிக்கணும்? இப்பயும் நீங்க உதவி பண்றதுக்கு உங்களை யார் தடுத்து வச்சிருக்கா?
கண்டிப்பா.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் அதிகாரத்தில் உட்கார்ந்து உதவி செய்யறது கூட சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, சில தடங்கள் இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல செய்ய முடியாது. இப்போ உங்க கையில சம்பாரிச்சு வச்ச பணம் இருக்கு, எடுத்து செலவு மக்களுக்கு செய்ய, இந்த மக்கள் தான் எனக்கு கொடுத்தாங்க, இந்த மக்களுக்காக நான் இவ்வளவு செய்யறேன்.
நிச்சயம்.
உதாரணத்துக்கு வருஷத்துக்கு என்னுடைய படத்துல இருந்து ஒரு பத்து கோடி ரூபாய் எடுத்து ஒரு கிராமத்தை நான் தத்தெடுத்து முன்மாதிரி கிராமமா ஆக்குறேன்.
கண்டிப்பா.
உங்களை உங்களுக்கு தான் வருமானம் இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு நடிச்சா கூட உங்களுக்கு இருபத்தொன்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கு.
ஆமா,
அந்த நூத்தொன்பது கோடி ரூபாயில ஒரு பத்து கோடி எடுங்க, வெறும் பத்து கோடி, பத்து கோடி எடுத்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியை முன்மாதிரி ஊராட்சியை நான் ஆக்குறேன். சாலை வசதி, குடிநீர் வசதி, கல்வி வசதி, வேலைவாய்ப்பு வசதி, அந்த மக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்தை மாத்துறேன், கோச்சிங் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறேன், நீட் சென்டர் ஆரம்பிக்கிறேன். இதெல்லாம் நான் முன்மாதிரியா செஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பத்து கிராமம் செஞ்சிருக்கேன், சாம்பிள் பாருங்க, என் சொந்த பணத்தை போட்டு செஞ்சிருக்கேன். எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தோடு சேர்ந்து நான் இதை செய்வேன். அப்படி ஏதாவது நீங்க சாம்பிள் காமிக்கிறீங்களா?
நிச்சயமா.
போன படத்துல வரைக்கும் சம்பளத்தை வாங்கி நான் கல்யாண மண்டபத்தை கட்டி வச்சுட்டு இப்போ வந்து நான் அவங்க கேரியருடைய உச்சத்துல விட்டு வர்றேன், நான் வந்து இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணுமே, என் நிதத்தை தர்றேன், இதை தர்றேன்னு பேசிட்டு இருக்காரு. சென்னையில பெருவெள்ளம் வந்தது, டிசம்பர் மாதத்துல பெரும் மழை வந்தது, ரோட்டோர வாசிகள் எத்தனையோ பேர் ஒன்றும் கஷ்டப்படுறாங்க.
நிறைய நடிகர்கள் இறங்கி உதவி பண்ணாங்க.
சென்னையில விஜய்க்கு சொந்தமான நாலு திருமண மண்டபம் இருக்கு. சென்னை பெருமண்டபம் வந்தப்பல ஒரே ஒரு திருமண மண்டபத்தை வடபழனியில இருக்கு, போரூர்ல இருக்கு, வடபழனி பஸ் ஸ்டாப் பஸ் டிப்போக்கு பின்னாடி ரெண்டு திருமண மண்டபம் இருக்கு.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு திருமண மண்டபத்துல அந்த சாலையோரத்துல வசிக்கக்கூடிய மக்களை ஒரு நாள் ஒரு நாள் தங்க விட்டுருக்கீங்களா?
தங்கிக்கோங்க. கண்டிப்பா.
ஒரு நாள் தங்க விட்டுருக்கீங்களா? அப்ப நீங்க இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இது வரைக்கும் பேசாம வந்துட்டு நேரடியாக அரசியலுக்கு வந்து தான் நல்லது செய்யணும்னு ஏன் அடம் பிடிக்கிறீங்க? இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க செய்யுங்கன்னு கேட்கறது ரைட். இப்போ சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு இவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, இவ்வளோ பேரை உருவாக்கி வச்சிருக்காரு. நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. என் கையில பதவி வந்துச்சுன்னா ஒன்றும் சேர்ந்து சேர்ந்து நல்லா நிறையா செய்வேன் அப்படின்னு சொல்றது லாஜிக் இருக்கு. நீங்க எதுவுமே இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சதே இல்லையே. அனிதா மரணத்துக்கு போகலையா அப்படின்னு கேட்பாங்க. அனிதா மரணம் அனிதா மரணத்துக்கு போறதெல்லாம் அரசியலுக்கு ஒரு குவாலிஃபிகேஷனா?
அனிதா மரணத்திற்கு மனிதாபிமானம் உள்ள எல்லாருமே அழுதானே.
கண்டிப்பா
மனிதாபிமானம் உள்ள தமிழ்நாட்டில் நம்ம அந்த அந்த புள்ள பேசுறதை கேட்டால் நம்ம கண்ணீர் இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த வீடியோ பார்த்தா நம்ம கண்ணீர் வருது. அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு அந்த டாக்டர் கனவோட இருக்கும், அவ்வளோ ஒரு ஆசையோடு இருக்கும். அதை பார்க்குறப்ப அந்த புள்ள இறந்து போனதுக்கு தமிழ்நாடே அழுதுச்சு. அதெல்லாம் போனது ஒரு அரசியலுக்கு ஒரு குவாலிஃபிகேஷனா? இதெல்லாம் உனக்கு தகுதியா? அனிதா வீட்டுக்கு போயிருக்காரு, ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போனால் ஆயிரத்தி ஐநூறு பேர் கட்சி ஆரம்பிக்கலாம். ஜல்லிக்கட்டுல போய் நான் கூட டெய்லி போவேன் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு. டெய்லி நான் வேணா பீச்சில் தான் இருப்பேன். நாளைக்கு நான் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க கேட்க முடியுமா? ஜல்லிக்கட்டு பிரச்சனைங்கிறது தமிழ்நாட்டினுடைய உணர்வு சார்ந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு எல்லாரும் போய் ஜாதி மதம்லாம் தாண்டி போய் நின்னா அப்போ எல்லாருமே வந்து அது நான் ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கேன் பார்த்தீங்களா, ஜல்லிக்கட்டுலாம் போயிருக்கேன், நான் இந்த ஓட்டு போடணும்னு கேட்க முடியுமா?
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம் vijay சொன்னது, அதாவது அடிப்படை கல்வி, மருத்துவம், அதுக்கப்புறம் இந்த இதுலலாம் வந்து நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அதை ஏன் இலவசமா நான் உங்களுக்கு தரேன் அப்படின்றத மெர்சல் படத்துல சொன்னது போல தர சொல்லல. அஞ்சு ரூபாய் டாக்டரா அன்னைக்கு பேசினாரு மெர்சல் படத்துல. இன்னைக்கு அதை இலவசமா தரமாக நான் கொடுக்கிறேன் என்று ஏன் பேச மாட்டார்?
நோ காம்ப்ரமைஸ்ன்றாரு. என்ன பண்ண போறீங்க? இப்போ ஆல்ரெடி தமிழ்நாட்டில், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் கல்வி மருத்துவ கட்டமைப்பில் நம்பர் ஒன்னா இருக்கு. இந்தியாவினுடைய பிரதமர், பாரத பிரதமருடைய உடன் பிறந்த சகோதரர் கூட சென்னையில வந்து தான் வைத்தியம் பண்ணிட்டு போறாரு. இன்னைக்கு உலகளவில் பல நாடுகளில் மெடிக்கல் டூரிசம்ல தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்கு. சமீபத்தில் இங்கிலாந்து நடந்த தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, அங்கே இன்சூரன்ஸ் வச்சிருக்கவங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சிருக்கவங்க வெளிநாடுகளையும் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், அதுக்கு வந்து நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கவர் பண்ணுறோன்றாங்க. அப்போ மெடிக்கல் டூரிசம்னு ஒன்று பண்ணுறாங்க. ஒரு சின்ன சின்ன நோய்களுக்கு வர்றாங்கன்னா நாலு நாள் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, நாலு நாள் அந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு போயிடுவாங்க, அதை வந்து அங்கே கிளைம் பண்ணிக்குவாங்க. அப்படி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்தியாவை சூஸ் பண்ணக்கூடிய முதல் சிட்டி வந்து தமிழ்நாடு. இன்னைக்கு மருத்துவ கட்டமைப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கு, கல்வி கட்டமைப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கு. இதை விட நீங்கள் பெட்டராக என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
நிச்சயமா. அதுவும் ஒரு இலவசம் விஜயால கொடுக்க முடியாதா சார்? இலவச மருத்துவம் ஏன் அது சாத்தியமாக இருக்காதா விஜயால அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இலவசத்தை வந்து அரசியல் வர்றதுக்கு முன்னாடி கொடுக்கலாம். உங்கள்கிட்ட தான் வசதி வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா
உங்களுக்கு எத்தனையோ கல்யாணம் பண்ண வச்சிருக்கீங்க, எத்தனையோ ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஒரு ப்ராப்பர்ட்டியில் விஜயினுடைய அப்பா பேர்லையோ அம்மா பேர்லையோ விஜயின் பேர்லையோ இல்லை அவர் பேர்லையோ ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணாம ஒரு ஒரு மருத்துவமனை, இலவச மருத்துவமனை நடத்திட்டு போங்களேன். எதுவுமே செஞ்சதுலேயே இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடிகர் விஜயாக கொண்டாடிய அந்த ரசிகர்களுக்கு vijay என்ன பண்ணியிருக்காரு? அவரை தலையில் வைத்து தூக்கி கொண்டாடி இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்க அந்த ரசிகர்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? குறைந்தபட்சம் அந்த ரசிகர்களுக்கு நல்ல விஷயத்தையா சொல்லியிருக்காரா படத்துல? அதுவும் கிடையாது. கடைசியா நடிச்ச கோட்டு முத கொண்டு பாட்டிலோட தான் வர்றாரு. மதுவிலக்கு கொள்கையில் உங்க கொள்கை என்ன? உங்களை ஒரு மானசீகமா நடிக்கிறப்ப அவன் மாதிரியே கையில காப்பு போட்டுக்கிறான், அவனை மாதிரியே வெளியா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் வெளியே அடிச்சுக்கிறான்.
சார். இன்னொரு விஷயம், அந்த வந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக seeman அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொலை மிரட்டல், நாங்க உன்னை நேர்ல பார்த்தோம்னா ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற அளவுக்கு நேரடியாக சின்ன சின்ன பசங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கேமரா வச்சிருக்கிறத பார்த்தோன்னே இப்படி பப்ளிக்கா கொலை மிரட்டல் விடுறாங்க.
அப்படிங்கும் போது அவனை மாதிரியே குடிக்கணும்னு நினைப்பான்ல.
இது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அது அறியாமை தான். அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, தமிழ்நாடு அரசியலும் புரியல. vijay விஜயை திட்டுறாரு, நம்ம திட்டுவோம்.
விஜயினுடைய கருத்துக்களை எதிர்த்து பேசுறா நம்ம பேசுறோம். அவ்வளோ வல்கரான வார்த்தைகள். இப்ப நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருக்கோமே, கமெண்ட்ல போய் பார்த்தா தெரியும், அவ்வளோ பேசுவாங்க. வந்து என்ன பேசுறோம் தம்பிகளா, உங்களுக்கு சேர்த்தா நாங்க பேசுறோம், நீங்க புரிஞ்சுங்க, அரசியல் புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டை மற்ற மாநிலம் கூட ஒப்பிட்டு பாருங்க, தமிழ்நாடு வளர்ச்சியா இருக்கு. உங்க vijay வந்து அதை காட்டி பெட்டரா ஒரு ஒரு வளர்ச்சி திட்டத்தை சொல்றாருன்னா ஏத்துக்குங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனா நீங்க கொஞ்சம் யோசிங்க தம்பிகளாங்கிறத நம்ம சொல்றோம். நான் யோசிச்சு பாருங்க, vijay இது வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணிருக்காரு? விவேக் ஒரு படத்துல காமெடி பண்ணி காமெடி சொல்லுவாரு, இது வரைக்கும் உங்களுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? ஒன்றும் பண்ணல, இனிமேலும் ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்ப இது வரைக்கும் கேரியரினுடைய உச்சத்தில் இருந்து தமிழ்நாடு மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. இப்போ என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ணல. சரி, நல்லா இருக்க தமிழ்நாட்டை மாற்ற போறீங்க, என்ன பண்ண போறீங்க? அதுவும் தெரியாது. அப்புறம் எப்படி ஓட்டு கேட்குறீங்க?
இப்ப பல விமர்சனங்கள் பலராலும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது seeman அவர்கள் vijay விமர்சிப்பதை அந்த தவெகவினர் ஏற்றுக்கொள்ள கூட மனநிலை இல்லையே. இவங்க எப்படி அரசியலுக்கு வந்து சாதிப்பாங்க?
அந்த புரிதல் அந்த புரிதல் கிடையாது. அரசியலே அவங்களுக்கு தெரியாது, அரசியல் எந்த பக்குவமும் கிடையாது. அவங்க ஒன்லி தளபதி மட்டும்தான். எப்படி சர்க்கார் படத்துல ஒரு ஓட்டுல வந்து அரசாங்கத்தை துவசம் பண்ணாரோ அதே மாதிரி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி இவனை கூப்பிட்டு யாராவது கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, என்னப்பா செய்ய போறீங்கன்னு கேளுங்க. ஒண்ணுமே வேண்டாம், நீங்க உங்க தளபதி உங்க தளபதி சிஎம் ஆக்கிடலாம், உங்களை பூரா அமைச்சர் ஆக்கிடலாம். யோசிச்சு பாருங்க என்ன நடக்கும்னு ஆக்கிடலாம். என்ன செய்ய போறீங்க தமிழ்நாட்டில்? இப்ப கல்வி கட்டமைப்பு தமிழ்நாடு வந்து இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கு. இதை விட சூப்பர் பவரா எப்படி மாற்ற போறீங்க? என்ன திட்டம் இருக்கு உங்கள்கிட்ட? வேலை வாய்ப்பு பெருக்கிறதுக்கு என்ன திட்டம் இருக்கு? மதுவிலக்கு கொள்கையில் உங்க திட்டம் என்ன? பொருளாதாரத்தில் உங்க திட்டம் என்ன? கல்வியில உங்க திட்டம் என்ன? தமிழ்நாட்டுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உங்களுடைய திட்ட கோரிக்கை என்ன? அந்த ஐந்தாண்டு திட்டம் என்ன வச்சிருக்கீங்க? உங்க ஐந்தாண்டு அரசியல் என்ன உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்க? எதுவுமே தெரியாது. அதெல்லாம் தளபதி பார்த்துக்குவாங்க. தளபதி தாங்க எல்லாமே செய்வாரு. தளபதிக்கு என்ன செய்வார்? தளபதிக்கும் தெரியாதுங்க. அதான் யதார்த்தமான உண்மை. அப்ப ஒரு ரசிகர்கள் கூட்டம், கண்மூடித்தனமா ரசிக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் கூட்டம், அதை கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுறாங்க.
இன்னொரு விஷயம் சார், இப்ப seeman அவர்கள் vijay எதிர்த்து பல கருத்துக்களை பதிவிடுகிறார். இவங்க இப்படி செய்யல அப்படின்ற பல விஷயங்களை குறிப்பிடுறார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சி seeman அவர்கள் மட்டும் கிடையாது, பலருமே விஜயினுடைய அரசியலுக்கு ஆபத்தான அரசியல்னு பார்க்கிறோம். என்னை போன்றவர்களாம் விஜயினுடைய அரசியல் ஆபத்தான அரசியல். எந்த புரிதலுமே இல்லாமல், எந்த ஒரு சித்தாந்தமுமே இல்லாம, அடிப்படை கட்டமைப்பு இல்லாம ஒருத்தர் கையில் ஆட்சி அதிகாரம் வந்தா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க சார். இன்னைக்கு அந்த பத்திரிகையாளரை பேட்டி எடுக்கிறபோது டான்ஸ் ஆடிட்டு போறானே, அவன் ஒரு எம்எல்ஏ ஆனா என்ன ஆகும்? என்ன நடக்கும் தமிழ்நாடு? ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது வருஷமா கட்டமைச்சு வச்சிருக்க கட்டமைப்பு பூரா சின்ன பின்னமா செதறிடும். அந்த கூட்டத்தை பார்க்குற வருத்தமா இருக்கும். அதாவது ஒரு புரிதலுமே இல்லாம, ஒரு அரசியல் பக்குவப்படாம இப்படி கண்மூடித்தனமாக ஒருத்தரை ரசிக்கலாம். நீங்க அரசியல் வரைக்கும் வந்து நிக்கிறீங்களேங்கிறது பரிதாபமா தான் இருக்கு. யாரையும் எதை பத்தியும் அவங்க அரசியல் புரிதல் கிடையாது. யாரும் எதை பத்தியும் நாடு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்கு, நம்ம மொழிக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து, நம்ம கலாச்சாரத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து, நம்ம பண்பாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து, எதுவுமே புரியல அவங்களுக்கு. அதெல்லாம் எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணா கூட நமக்கு சரி ஓகே பரவாயில்ல, அடுத்த ஜெனரேஷன் வந்து தத்துவ ரீதியாக ஃபைட் பண்ண ஒரு டீ டீம் உருவாயிடுச்சு, சந்தோஷம்னு நினைக்கலாம். ஒண்ணுமே உங்களுக்கு ஒரு புரியலையே அவங்களுக்கு.
தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை அழிக்கணும், மூன்றாவது மூணு மொழியை கொள்கையை கொண்டு வரணும் பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கிறாங்க. நீங்க அதுக்கு வந்து அதை நீங்க எதிர்த்து ஏதாவது பேசுறீங்களா? எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. எல்லா விஷயத்திலையுமே ஒரு சித்தாந்த ரீதியாக எந்த புரிதலும் இல்லாத ஒரு கூட்டம் இன்னைக்கு இருக்கு. அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போறப்ப அது மிகப்பெரிய ஆபத்தாக மாறி சிறு சிறு பிள்ளை பிள்ளை கையில வந்து ஆயுதத்தை கொடுக்குற மாதிரி ஆயிரும். சின்ன பிள்ளை கையில வந்து ஒரு கத்தியை கொடுத்து என்ன ஆகும்?
நிச்சயமா.
அந்த மாதிரி இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போனால் மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அது எல்லாரும் ரொம்ப ஆரம்பத்திலே இவர்களை பக்குவப்படுத்தணும், இவர்களை வந்து தள்ளி வைக்கிறது. ஏன்னா கொஞ்ச நாள் கழிக்கட்டும், நீங்க வந்து உங்க அரசியல் பழகுங்க, இன்னும் பல தேர்தலை சந்திங்க, பக்குவப்பட்டு கலந்துக்குவாங்க, மக்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அரசியல் பண்ணுங்க. அது வரைக்கும் இந்த இந்த கட்சியை ரன் பண்ணி கொண்டு போவாங்களாங்கிறதான் பெரிய கேள்வி.
கண்டிப்பாக சார், நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி. அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.